அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேரருளால் அரபு மொழியை அறிந்து அல் குர்ஆனையும் அதற்கு விளக்கமாக இருக்கக்கூடிய ஹதீஸ்களையும் அதன் மூல மொழியினுடைய கற்றுதலை கொண்டு அதன் அர்த்தங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ஏற்பாடாக அரபு மொழியை அறிந்து கொள்வதற்கு ஒரு முன்னோட்டமாக துரூசுல் லுகத்தில் அரபியா என்னும் இந்த புத்தகத்தை நாம் படிக்க இருக்கிறோம். அரபு மொழி தொடர்பான அடிப்படை புத்தகம், அரபு மொழி பாடம். இந்த பாடத்தில் இடம்பெற்ற ஒவ்வொரு தலைப்புகளில் உள்ள பல அரபு சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்துக்குள் நாம் தற்பொழுது சென்று விடுவோம். இந்த புத்தகத்தினுடைய பெயர் துரூசுல் லுகத்தில் அரபியா, அரபு மொழி பாடங்கள். துருஸ் என்று சொன்னால் பாடங்கள் என்று அதற்கு அர்த்தம். லுகத், லுகத் என்று சொன்னால் மொழி. மொழிக்கு அரபியில் லுகத் என்று சொல்வார்கள். அரபியா, அரபியத்துன், அல் அரபியத்து, அரபி என்பது அரபு. ஒவ்வொரு மொழிக்கும் உள்ள பேர் போல அரபு மொழியினுடைய பெயர். அரபு மொழி பாடங்கள். இதில் முதல் பாடமாக அத்தர்சுல் அவ்வல், முதல் பாடமாக ஹாதா என்பது தொடர்பான பாடம் இடம்பெற்றிருக்கிறது. முதல் பாடம் அத்தர்சுல் அவ்வல். தர்ஸ் என்று சொன்னால் துரூஸ் என்பதனுடைய ஒருமைதான் தர்ஸ், பாடம். துரூஸ்னா பாடங்கள், தர்ஸ்னா பாடம். அவ்வல், அவ்வல் என்றால் முதலாவது, ஆரம்பம், முதல் என்பது அதனுடைய பொருள். முதல் பாடம் அத்தர்சுல் அவ்வல், முதல் பாடம். ஹாதா, ஹாதா என்பது பற்றியதாகும். இந்த ஹாதா என்று சொன்னால் இதற்கு இரண்டு வகையான அர்த்தங்கள் உண்டு. ஹாதா என்பதற்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு. ஒன்று இது என்பது, மற்றொன்று இவன் என்பது. இது வந்து ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. பொதுவாகவே அரபு மொழியில் எந்த வாக்கியத்தை எந்த வார்த்தையை நாம் எடுத்தாலும் அதை வந்து ஆண்பால் பெண்பால் என்று பிரிப்பார்கள். மனிதர்கள் மட்டுமின்றி மற்ற ஏனைய பொருட்களையும் கூட ஆண்பால் பெண்பால் என்று அந்த வார்த்தையை கொண்டு பிரிப்பார்கள். அப்ப நாம் வந்து ஆண்பாலுடைய வார்த்தையை பயன்படுத்தும் போது இந்த ஹாதா என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். பெண்பாலுடைய வார்த்தையை படுத்தும் பயன்படுத்தும் போது அதற்கு ஏற்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். அப்ப இந்த ஹாதா என்பதில் நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்வது, ஹாதா என்பது ஆண்பால் வாக்கியம். ஆண்பாலை பற்றி பேசும்போது இந்த வாக்கியத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். இதற்கு வந்து இது, இவன் ஆகிய அர்த்தம் உண்டு. இப்ப இவன், இது என்பதற்குள்ள வேறுபாடு என்னவென்றால், பொதுவாக இது என்று நாம் எதை சொல்வோம்? மனிதன் அல்லாத, உயிரினம் அல்லாத, கல்வி அல்லாத ஒரு பொருளை பார்த்து சொல்லும்போது இது என்று சொல்லுவோம். மனிதனை இது என்று நாம் சொல்ல மாட்டோம். ஒரு பொருள் இருக்கிறது, உதாரணத்துக்கு ஒரு புத்தகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த புத்தகத்தை வந்து இது இது புத்தகம் என்று நாம் சொல்லுவோம். அது புத்தகம் அப்படின்னு சொல்லுவோம். இதே புத்தகம் இல்லாத ஒரு ஆக்கிலான ஒரு மனிதன், சிந்தனையுடைய ஒருவர் இருந்தார் என்று சொன்னால் அவங்கள பார்த்து இது என்று நாம் சொல்ல மாட்டோம். உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் இது மருத்துவர் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அப்ப நாம் என்ன சொல்லுவோம்? இவர் மருத்துவர், இவன் மருத்துவன் என்று நாம் சொல்லுவோம். அப்ப மனிதனுக்கு பயன்படுத்தும் போது இவன் அல்லது மரியாதையாக இவர் என்றும், மனிதன் அல்லாத மற்ற பொருள்களுக்கு இந்த வாக்கியத்தை பயன்படுத்தும் போது இது என்றும் நாம் பயன்படுத்த வேண்டும். அதுதான் இந்த வார்த்தையினுடைய அர்த்தம். இப்ப இந்த வார்த்தையை வைத்து ஒரு வாக்கியத்தை உருவாக்கம் செய்கிறார்கள். அது தொடர்பாகத்தான் இந்த பாடத்தில் பல சட்டங்கள் சொல்லப்பட இருக்கிறது. அதில் ஆரம்பமாக ஒரு வீட்டினுடைய ஒரு படத்தை போட்டு அதுக்கு கீழ் ஹாதா பைத்துன் என்று கொடுத்திருக்கிறாங்க. இப்ப ஹாதா என்றால் நம்ம என்னவென்று பார்த்து விட்டோம். ஹாதா என்றால் இது. அதே ஒரு மனிதனை பற்றி பேசுவதாக இருக்கும்போது இவன் அல்லது இவர் என்று நாம் உபயோகப்படுத்த வேண்டும். இப்ப வீடுங்கிறது வந்து அது ஒரு கைர ஆக்கில், மனிதன் அல்லாத, சிந்தனை அல்லாத ஒரு பொருள். எனவே அதை வந்து இது என்றுதான் நாம் சொல்வோம். அப்ப அது அதை பத்தி நம்ம பேசும்போது இது ஹாதா, இது பைத்துன் வீடு. வீட்டிற்கு வந்து அரபியில் பைத்துன் என்று சொல்வார்கள். பைத்துன் என்றால் வீடு. அப்ப இதில் ஆரம்பமாக ஹாதா பைத்துன், இது வீடு. அடுத்ததாக ஒரு பள்ளிவாசலுடைய படத்தை போட்டிருக்கிறார்கள். அதை பற்றி சொல்லும்போது ஹாதா மஸ்ஜிதுன், இது பள்ளிவாசல், இது பள்ளிவாசல். ஆரம்பத்தில் சொன்னது இது வீடு. ஹாதா அப்படின்னா இது, பைத்துன்னா வீடு, இது வீடு. அருகில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேசுறது, பக்கத்துல இருக்கிறத பத்தி பேசும்போது தான் இதுன்னு சொல்லுவோம். தூரத்துல இருந்துச்சுன்னா அதுன்னு சொல்லுவோம். அப்ப இது அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன, அருகில் உள்ளதை பத்தி பேசுறதுக்கு உரியது. அப்ப இது வீடு, இது பள்ளி. அடுத்ததாக ஹாதா பாபுன், இது கதவு. ஹாதா பாபுன், இது கதவு. கதவு என்பதற்கு அரபியில் வந்து பாபுன் என்று சொல்லப்படும். ஹாதா பாபுன். இந்த பாபுன் என்பதற்கு இன்னும் சில அர்த்தங்களும் உண்டு. உதாரணத்துக்கு கதவு என்பதற்கும் பாபுன் என்று சொல்லுவாங்க. அதே போல வாசலுக்கும் பாபுன் என்று சொல்லுவார்கள். கதவையும் குறிக்கும், அது வாசலையும் குறிக்கும். அதே போல சில இடங்களில் வந்து பாடத்தையும் குறிக்கும், பாடத்திற்கும் பாபு என்று சொல்வார்கள். உதாரணத்திற்கு நம்ம பல ஹதீஸ் நூல்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் முதல் பாடம் அப்படிலாம் போடும்போது என்ன போட்டிருப்பாங்கன்னா பாபுல் இஹ்லாஸ், உள தூய்மை பற்றிய பாடம், பாபு சலாத் தொழுகை பற்றிய பாடம், பாபு ஜகாத் ஜகாத் பற்றிய பாடம் என்று சொல்லுவாங்க. அப்ப பாபுன் என்றால் அது கதவு என்ற அர்த்தத்தையும் குறிக்கும். அதே போல வாயில் வாசல் என்ற அர்த்தத்தையும் குறிக்கும். அதே போன்று பாடம் என்ற அந்த அர்த்தத்தையும் குறிக்கும். அப்ப நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ப என்ன செய்ய வேண்டும்னா பொருள் கொள்ள வேண்டும். அப்ப இது வந்து கதவு என்று என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. இந்த ஹாதாங்கிற வார்த்தையை நீங்க வந்து குர்ஆன்ல பாத்தீங்கன்னா அதிகமாகவே நாம வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். பெரும்பான்மையா நம்ம வந்து இந்த ஹாதா என்ற வார்த்தை வந்து குர்ஆன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி என்ன? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் இறைவனின் அருட்கொடை. அப்ப அல்லாஹ்வினுடைய அருட்கொடையை பத்தி பேசும்போது ஹாதா இதுவாகிறது, மின் ஃபதுலி ரப்பி என் இறைவனுடைய அருளிலிருந்து உள்ளது என்று சொல்றாங்க. இப்ப இந்த ஹாதாங்கிறதுக்கு எங்க வந்தாலும் நம்ம என்ன செஞ்சிடலாம், கண்ணை மூடிட்டு இது, இவன், இவர் என்ற அர்த்தத்தை என்ன செஞ்சிடலாம், கொடுத்துடலாம். அதே போல இந்த ஹாதாங்கிறது வந்து குறியீட்டில் எப்பவுமே என்ன செய்யாதுன்னா மாறாது. ஹாதா என்பதுதான் அதனுடைய குறியீடாக இருக்கும். ஹிதா, ஹுதா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யாதுன்னா அது வந்து அதனுடைய குறியீடு வந்து மாறாத வகையில் அது ஒரு மபுனியாகத்தான் இருக்கும் என்பதையும் நாம் வந்து கூடுதலாக இன்ஷா அல்லாஹ் இதில் தெரிஞ்சு கொள்வோம். அடுத்ததாக ஹாதா கிதாபுன், ஹாதா கிதாபுன் இது புத்தகம். கிதாப் என்றால் புத்தகம், புத்தகத்துக்கு வந்து கிதாப் என்று சொல்லப்படும். ஹாதா கிதாபுன் இது புத்தகம். ஹாதா கலமுன் இது பேனா. ஹாதா கலமுன் இது பேனா. கலமுன் என்றால் பேனா. இது தொடர்பாக குர்ஆன்ல இடம்பெற்ற நாம அந்த சில வசனங்களை பார்க்கும்போது அதை வச்சு நாம என்ன செஞ்சுக்கலாம்னா ஒரு நினைவுபடுத்திக்கிறலாம். ஏன்னா இது வந்து நாம வந்து குர்ஆன் ஹதீஸை அறிந்து கொள்வதற்குத்தானே இதை தெரிஞ்சு கொள்றோம். குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்காகத்தான் இந்த அரபு மொழியை நாம் வந்து பயிலுகிறோம் என்னும் போது ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம குர்ஆன் ஹதீஸோடு ஒப்பிட்டு அது தொடர்பாக இடம்பெற்ற அந்த குர்ஆன் வசனங்களையோ அல்லது அந்த வார்த்தைகளையோ நம்ம கவனத்துல கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு என்ன செய்யும்னா கூடுதலாக அந்த வார்த்தையை வந்து ஞாபகத்தில் இருக்கும். எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த வார்த்தை வருகிறது என்று சொன்னால் உடனே நாம் என்ன செஞ்சிடலாம்னா அந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிறலாம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது கிதாப் அப்படிங்கிற வார்த்தையை வந்து குர்ஆன்ல வந்து பல இடங்களை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இந்த கிதாப் என்ற வார்த்தைக்கு வந்து பொதுவாக புத்தகம் என்று பிரயோகப்படுத்தப்பட்டு இருந்தாலும் குர்ஆன்ல வந்து சில இடங்கள் அல்லாஹ் கிதாப் என்று சொல்லுவது வந்து வேதத்தை குறிக்கும், வேதத்திற்கும் கிதாப் என்று சொல்லப்படும். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல வேதக்காரர்களை பற்றி பேசும்போது இவங்களுக்கு வந்து அல்லாஹ்வோட வந்து வேதம் வந்தது என்று சொல்லும்போது ஆஹ் அல்லாஹ் வந்து கிதாபை இறக்கினான் அப்படிலாம் அல்லாஹ் சொல்றான். இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா பக்ராவினுடைய இந்த ஆரம்ப வசனத்தையும் நம்ம எடுத்து பார்த்தம்போது தாலிகல் கிதாபு அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துற. அப்ப இந்த கிதாப் அப்படிங்கிறதுக்கு நாம வந்து புத்தகம் என்று நாம் என்ன செய்ய மாட்டோம்னா சொல்ல மாட்டோம். அது வந்து வேதத்தை தான் குறிக்கிறது. அப்ப எதை குறிக்கிறது என்பதை வைத்து நாம என்ன செஞ்சுக்கலாம்னா அதுக்கு வந்து பொருள் கொண்டு விடலாம். பிரதானமாக அதுக்கு வந்து புத்தகம் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அது வந்து வேதத்தை குறிக்க குறிக்க பயன்படுத்தும் சொல்லாக இருக்கும்போது நாம் அங்க வந்து வேதம்னு என்ன செஞ்சுக்கலாம், பொருள் கொடுத்து கொள்ளலாம் என்பதை நாம் இதுல வந்து பார்க்கலாம். அடுத்ததாக களமுன் என்று நாம பார்க்கிறோம். களமுன் என்றால் பேனா. இப்ப குர்ஆன்ல வந்து களம் என்று சொல்லியே ஒரு அத்தியாயம் இருக்கு, நாமெல்லாம் பார்த்திருப்போம். அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் அல் கலம். இந்த அத்தியாயத்தை பற்றி இந்த அத்தியாயத்தினுடைய அந்த முதல் வசனத்துல நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பானா இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். இப்போ இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னா நூன் நூன் என்று அல்லாஹ் சொல்றான். இது வந்து அல்லாஹ் சில இடங்கள்ல என்ன செய்வான்னா குர்ஆனை ஆரம்பிக்கும் போது ஒரு சில வார்த்தைகளை கொண்டு சொல்லிட்டு அலிஃப் லாம் மீம் அந்த மாதிரியா யாசீன் அந்த மாதிரியா உள்ளதுதான். இதுக்குன்னு பிரதானமான அர்த்தம் கிடையாது. இது அந்த காலத்துல உள்ள ஒரு நடைமுறையில உள்ளதுனால அல்லாஹ் அந்த மாதிரி சொல்றான். இப்ப அல்லாஹ் அடுத்து சொல்லும்போது வல் கலம், பேனாவின் மீது, எழுதுகோளின் மீது ஆணையாக. அப்ப கலம் என்றால் எழுதுகோள், பேனா என்பதை என்ன செய்யலாம்னா இதற்கான அர்த்தத்தை நாம் அந்த குர்ஆன் வசனத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்துல முதல் வசனமாக இந்த கலம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கு. இப்ப இது தொடர்பா இன்னும் இந்த பேனா தொடர்பாக இடம்பெற்றனால அதிலிருந்து கூடுதலாக நாம வந்து ஒரு செய்தியை தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த அத்தியாயத்துக்கு நம்முடைய தர்ஜுமால வந்து இந்த அத்தியாயத்திற்கு கீழேயே வந்து இதனுடைய ஒரு விளக்கமாக என்ன போட்டிருப்பாங்கன்னா, இந்த பேனா தொடர்பாக ஒரு செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு. திர்மிதி என்னும் ஹதீஸ் கிதாப்ல மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஓராவது செய்தியாகவும், அபுதாவதில் நான்காயிரத்தி எழுவத்தி எட்டாவது செய்தியாகவும், அகமதில் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தியாகவும் இடம்பெற்றிருக்கு. என்ன இடம்பெற்றிருக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உபாதா பின் சாபித் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் முதலில் எழுதுகோலைத்தான் எழுது என ஆணையிட்டான். அல்லாஹ் வந்து முதலில் படைத்தது எதை என்று சொன்னால் எழுதுகோலைத்தான். எழுதுகோலைத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னா முதல்ல படைக்கிறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செய்யறான், எழுது என அந்த எழுதுகோலுக்கு ஆணை இடுகிறான். நான் எதை எழுதுவது என்று அந்த எழுதுகோல் பேனா வந்து கேட்டதாம். அப்ப அல்லாஹ் வந்து அந்த எழுதுகோலுக்கு ஆணையிடுகிறான், விதியை எழுது, இனி நடக்கவிருப்பவை அனைத்தையும் எழுது என்று இறைவன் என்ன செய்யறான்னா அந்த பேனாவுக்கு வந்து அந்த எழுதுகோலுக்கு வந்து ஆணையிடுகிறான். இது அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. இதை நான் செவியுற்றேன் என்று உபாதா பின் சாமி சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு கூடுதல் தகவல். நம்ம ஒரு அரபு மொழியை கத்துக்கிறோம் என்று சொல்லி அதை மாத்திரம் பார்த்து போகாம அது தொடர்பாக இடம்பெற்ற ஒரு கூடுதலான சில தகவல்கள் இன்ஷா அல்லாஹ் இது போல் நாம் என்ன செய்யலாம்னா அறிஞ்சு கொள்ளலாம். அப்ப இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முதல் முதலாக படைக்கப்பட்டது வந்து எழுதுகோள் தான் என்று சொல்லி இந்த செய்தியில நம்ம பார்க்க முடியுது. அப்ப அல்லாஹ் வந்து முதலாகதாக படைத்தது வந்து எழுதுகோலை தான் படைத்திருக்கிறான். எழுதுகோலை படைத்த உடனே அந்த எழுதுகோளுக்கு அல்லாஹ் என்ன ஆணையிடுறான்னா, நீ விதியை எழுது என்று சொல்லி விதி பற்றிய அந்த எழுதுகோளுக்கு அல்லாஹ் ஒரு கட்டளையை கொடுத்து அதை எடுத்து சொல்லி அதை எழுதுமாறு என்ன செய்யறான்னா ஆணையிடுகிறான் என்பதையும் இந்த செய்தியில நான் பார்க்கலாம். அப்ப களம் என்பது பேனா என்பதை நான் பார்க்கலாம். அப்ப ஹாதா கலமுன் அப்படின்னா இது பேனா. ஹாதா மிஃப்தாஹுன், மிஃப்தாஹுன்னா சாவி. இங்க படம் போட்டிருக்கனால நமக்கு வந்து அது உடனே பார்த்த உடனே தெரிஞ்சிடும். வரக்கூடிய அந்த மற்ற மற்ற பாடங்களை என்ன செய்ய மாட்டாங்கன்னா படங்களோட வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஆரம்பமா இருக்கிறதுனால படத்தோட என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு கொடுத்துருக்குறாங்க, அது தெரியணுங்கிறதுக்காக வேண்டி. அப்ப மிஃப்தாஹுன்னா சாவி. அப்ப ஹாதா மிஃப்தாஹுன் அப்படின்னா சாவி என்று நாம அதுக்கான அர்த்தத்தை பார்க்க முடியுது. இப்ப இது தொடர்பாக குர்ஆன் வசனங்கள் நாம் பார்க்கும்போது ஆறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைவானவற்றின் சாவி அவனிடமே இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லும்போது மஃபாத்திஹுல் கைப், மறைவானவற்றின் சாவிகள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மஃபாத்திஹ் அப்படின்னா சாவிகள், மிஃப்தாஹுன், மிஃப்தாஹ்னா சாவி, ஒரு சாவி. அதனுடைய பன்மை என்பது மஃபாத்திஹ், மஃபாத்திஹ் என்பது அதனுடைய பன்மையாக இருக்கிறது. மஃபாத்திஹ் அப்படின்னா அதனுடைய பன்மை, மிஃப்தாஹ் என்பதனுடைய பன்மை என்பதை நாம் என்ன செய்யலாம், இந்த வசனத்திலிருந்து பார்க்க முடியுது. அப்ப இங்க எங்காவது குர்ஆன்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து மஃபாத்திஹ் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம வந்து அது வந்து சாவிகளை பற்றி ஒரு கருத்து பேசுது என்பதை நாம தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல இன்னும் பல வசனங்கள்ல என்ன செய்யப்படுதுன்னா மஃபாத்திஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துது. உதாரணத்துக்கு நம்ம சொல்வதா இருந்தா எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு செய்தி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல வந்து காரூன் காரூன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் என்ன செஞ்சான்னா இருந்தான். அவனுக்கு வந்து அல்லாஹ் வந்து ஏராளமான செல்வங்களை கருவூலங்களை வந்து வழங்கியிருந்தான். அந்த கருவூலங்களை எல்லாம் அல் அந்த காரூன் வந்து ஒரு இடத்துல ஒவ்வொரு இடங்களை பூட்டி வச்சுட்டு இருக்கும்போது அவனுடைய அந்த கருவூலங்களுடைய அந்த சாவி இருக்கா இல்லையா, அந்த சாவியை சுமக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அதை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது இன்ன மஃபாத்திஹு என்று பயன்படுத்துகிறான். அதனுடைய சாவிகள், அந்த கருவங்கள் கருவூலங்களுடைய சாவிகள் என்று அல்லாஹ் சொல்லும்போது மஃபாத்திஹு. இப்ப மிஃப்தாஹ்னா சாவி, சாவி, மஃபாத்திஹ்னா சாவிகள் பன்மை. அதே போல இந்த சாவிகள் அப்படிங்கிறதுக்கு வந்து குர்ஆன்ல மற்ற இடங்களை நம்ம பார்க்கும்போது மகாலீத், மகாலீத் என்ற வார்த்தையும் என்ன செய்யப்படுதுன்னா சாவிகளுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல அறுபத்தி மூணாவது வசனத்துல வந்து அல்லாஹ் சொல்லும்போது லஹு மகாலீது சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் மற்றும் பூமியின் சாவிகள் அவனுக்கே உரியன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப வந்து மகாலீத் என்பதும் சாவியை குறிக்கும். இருந்தாலும் இது வந்து பிரதானமாக வந்து இறைவனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயத்தை குறிக்கிறதுக்கு தான் இது வந்து பெரும்பாலும் பயன்படும். சாவி என்பதையும் இது வந்து என்ன செய்யும்னா சில நேரங்கள் குறிக்கும். ஆனா பெரும்பாலும் வந்து இறைவனுடைய அதிகாரத்துக்கு அந்த இது அல்லாட்ட இருக்கு. இப்ப சாவிங்கிறது என்ன, அது வந்து இதுக்கான ஒரு விடுதலை, ஒரு கீ, ஒரு அதை ஆன் பண்றதுக்கான ஒரு விஷயம் தானே, அதை கண்ட்ரோல் பண்றதுக்குரிய உண்மை. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா வானம் மற்றும் பூமியினுடைய அதிகாரம் வந்து என்னிடம் இருக்கிறது என்ற அர்த்தத்துல வந்து சொல்றான். அப்ப அந்த அர்த்தம் பெரும்பாலும் அதிகாரத்துக்கு உட்பட்ட அல்லாஹ்வுடைய அந்த அதிகாரத்தை பேசக்கூடிய வகையில் தான் மகாதீல் மகாதீல் மகாலீத் என்பது பயன்படுத்தப்படும். மகாலீத் அப்படின்னா அதிகாரத்துக்கு உட்பட்ட அந்த விஷயங்களை விவரிக்கும் போது சொல்லப்படும். இருந்தாலும் அதுக்கு வந்து சாவி என்ற அர்த்தமும் இருக்கிறது என்பதை நாம் என்ன செஞ்சுக்கலாம்னா இந்த செய்தியிலிருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இந்த பாடத்துல வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஹாதா மக்தபுன், ஹாதா மக்தபுன்.
இது மேஜை. ஹாதா மக்தபுன், இது மேஜை. இப்போ அரபியை பொறுத்தவரையில ஒரு இதில் நம்ம வந்து ஒரு சிறப்பு அம்சமா என்ன பார்க்கலாம்னா, ஒரு காரியத்தை நாம் செய்வதிலிருந்து அது தொடர்பாக உள்ள எல்லாமே என்ன செய்யும்னா அந்த வார்த்தைகள் வந்து பயன்படுத்தப்படும். இது மற்ற மொழிகளிலும் இருக்கும் சில நேரங்கள். இப்ப உதாரணம் சொல்றதா இருந்தா, இப்ப கித்தாபுன், கித்தாபுன்னா புத்தகம் என்று பார்த்தோம், எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இப்ப இந்த புத்தகம் இருக்கா இல்லையா, எழுதப்பட்டு எழுதப்படாத இந்த புத்தகம் இருக்கா இல்லையா, நோட் புத்தகம். இப்ப இந்த புத்தகம் எழுதப்பட்டு இருக்கும்போது அதை புத்தகமாக நாம் வந்து என்ன சொல்றோம்னா புத்தகம்னு சொல்றோம். இப்ப இந்த புத்தகத்தை ஒரு இடத்தில் வைத்து நாம் எழுதுவோம் அல்லவா, அந்த புத்தகத்தை ஒரு இடத்தில் நாம் படி வைத்து படிப்போம் அல்லவா, அதற்கு வந்து மக்தபுன் என்று சொல்லுவாங்க. அந்த எழுத்து தொடர்பாக உள்ளது. இப்ப கத்தப அப்படின்னா எழுதினான், கித்தாபுனா எழுதப்பட்ட புத்தகம், மக்தபுனா புத்தகத்தை எழுதும் இடம். அது மேஜை, மேஜை கட்டிலுங்கிறது பெரும்பாலும் எழுதுறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு தானே. அப்போ வந்து அது என்னன்னா இந்த மாதிரியான அர்த்தங்கள்ல வந்து அது வைக்கப்பட்டிருக்கு என்பதை நாம வந்து பார்க்கலாம். அப்ப இது வந்து மக்தப் அப்படின்னா மேஜை, மேஜைக்கு மக்தப் என்று சொல்லப்படும். இப்ப நாம கூட மக்தப் மதரசா என்றெல்லாம் சொல்லுவோம். அதாவது எழுத படிக்கக்கூடிய ஒரு இடம், எழுதப்படக்கூடிய ஒரு இடம், எழுத படிக்கக்கூடிய ஒரு இடம் மேஜை, அதுவும் சொல்லுவாங்க. மக்தப் மதரசா பள்ளிக்கூடம் அது போன்ற அதுக்குன்னு பிரத்யேகமா தனி பெயர்களும் உண்டு. மதரசா அப்படிங்கிற அந்த மாதிரியான சில தருசுன்னா பாடம், அதுல இருந்தா மதரசா அப்படிலாம் வந்துச்சு. பாடங்கள், பாடம் நடத்தக்கூடிய இடம். அப்ப அது மாதிரி இந்த மக்தப் அப்படிங்கிறது வந்து அது மேஜை, மேஜை என்பதற்கும் சொல்லுவாங்க. அதே போல அஹ் பாடம் நடத்தக்கூடிய ஒரு இடம், அதுக்கும் மக்தப் என்று சொல்லுவாங்க. அப்ப இது வந்து மக்தப் அப்படின்னா ஹாதா மக்தபுன் அப்படின்னா இது மேஜை, இது மேஜை. அந்த இடத்துக்கு ஏற்ப நம்ம பொருள் வச்சுக்கிற வேண்டியதான். இது மேஜை. இந்த மக்தப் அப்படிங்கிறதனுடைய பன்மை என்னன்னா மக்காதீப். மக்காதீப் என்பது இதனுடைய பன்மை, மேஜைகள், மேஜைகள் அப்படிங்கிறதுக்கு மக்காதீப் என்று சொல்லப்படும். இப்ப அடுத்த வார்த்தை வந்து ஹாதா சரீருன். ஹாதா சரீருன், இது கட்டில், இது கட்டில். சரீருன்னா கட்டில். இதனுடைய பன்மை சுருருன். சுருருன்னா கட்டில்கள். சரீருன்னா கட்டில், சுருருன்னா கட்டில்கள். இப்போ உதாரணத்துக்கு அல்லாஹ் வந்து கட்டில்கள் என்று சொல்லி குரான்ல நிறைய இடங்கள்ல வந்து பேசுறான். அதில் குறிப்பா வந்து அந்த சொர்க்கத்தை பத்தி சொல்லும் போதெல்லாம் அல்லாஹ் இந்த கட்டில்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தும். உதாரணத்துக்கு அல் குரான்ல வந்து ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயத்துல இருபதாவது வசனம், அதுல அல்லாஹ் சொல்லும்போது முத்தகீன அலா சுருரிம் மஸ்ஃபூஃபா.
அலா சுரூரின் மஸ்பூஃபா என்று அல்லாஹ் சொல்கிறான். சுரூர் என்ற வார்த்தையை பயன்படுத்துறான். சுரூர் அப்படின்னா கட்டில்கள், வரிசையாக போடப்பட்ட கட்டில்களின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போல மருஃபுஆ என்றும் சொல்லுவான், உயர்த்தப்பட்ட கட்டில்கள், உயர்வான கட்டில்களில் இருப்பாங்க என்றும் அல்லாஹ் என்ன செய்யறான்னா சொல்றான். அப்ப சுரூருன் அப்படின்னா சுரூருன் அப்படின்னா கட்டில்கள், சரீருன்னா கட்டில். அடுத்ததாக ஹாதா குருசியுன், ஹாதா குருசியுன். நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து குருஸ் அப்படின்னா என்னன்னு தெரியும். ஏன்னா பிரபலியமா நாம வந்து ஆயத்துல் குருசி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். அந்த ஆயத்துல் குருசி என்று சொல்லப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அல் குர்ஆன்ல வந்து இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் பேசும்போது தன்னுடைய அரிஷ் தொடர்பான ஒரு தகவலையும் அல்லாஹ் என்ன செய்யறான்னா அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தன்னுடைய அந்த வர்ணனை வார்த்தைகளை, தன்னை பற்றிய தகவலை சொல்லி காட்டக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய அந்த சிம்மாசனமான தான் இருக்கக்கூடிய அந்த குருஷ் பற்றியதையும் அல்லாஹ் என்ன செய்யறான்னா சொல்லி காட்டுகிறான். வசிஅ குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த், தன்னுடைய குருஷ், தன்னுடைய அந்த சிம்மாசனம் என்பது வானம் பூமி அளவுக்கு விசாலமானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப குருஸ் அப்படின்னு சொன்னா அது வந்து சிம்மாசனத்துக்கு, இருக்கைக்கு சொல்லப்படக்கூடியது. இப்ப இறைவனுடைய இருக்கை அதுக்கும் குருஸ் என்று சொல்லுவாங்க. அஹ் நாம் அமரக்கூடிய சேர் இருக்கா இல்லையா, அதுக்கும் வந்து குருசியுன், குருசியுன்னா சேர், அமரக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லுவாங்க. கட்டில், கட்டில் என்பது சரீர் என்பது படுக்கக்கூடிய ஒரு இடம். குருசியுன் அப்படின்னா அமரக்கூடிய சேர் என்பதற்கு பயன்படுத்தப்படும். இப்ப அல்லாஹ்வுடைய குருசி என்பது அது வேற, அது வந்து அல்லாஹ்வுடைய அரிஷை பற்றி பேசக்கூடியது. அல்லாஹ் அதை பற்றி சொல்லும்போது வானங்கள் மற்றும் பூமியின் அளவுக்கு அது பிரம்மாண்டமானது, அதை விட விசாலமானது என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னா சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த இதையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, அது வேற, அரிஷ் என்பது அது வேற, இது வேற. ஆனா வார்த்தை ஒன்றுதான். அல்லாஹ்வுடைய அந்த சிம்மாசனம் தொடர்பாக இடம்பெற்றனால அது தொடர்பாக உள்ள சில சிறப்புகள். அல்லாஹ்வுடைய அரிஷ் என்பது மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா மறுமை நாள்ல வந்து யௌமலா வில்ல இல்லா வில்லஹு, எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நாளில் ஒரு ஏழு சாரார்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வானா நிழல் தருவானா. மறு மஹ்ஷர் மைதானத்துல வந்து ஒட்டுமொத்தமாக என்ன செய்யப்படும்னா எல்லாம் அப்படியே அழிக்கப்பட்டு ஒரு வெறும் தரையாக அப்படியே ஆக்கப்பட்டு மனிதர்கள் அங்கு ஒன்று திரட்டப்படுவாங்க. சூரியன் தலைக்கு அருகமையில் கொண்டு வந்து நிறுத்தப்படும். இப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா சில பேருக்கு கௌரவம் அளிக்கிறான். என்ன கௌரவம்? அந்த வெயிலிருந்து தன்னை காத்து கொள்ளக்கூடிய ஒரு கௌரவம். ஏன்னா ஒவ்வொருவரும் கடுமையான அளவுக்கு நிர்வாணமாக இருப்பாங்க. செம்பு தரையாக ஆக்கப்பட்ட நிலையில தரை இருக்கும். ஒவ்வொருவரும் தங்களுடைய வேர்வைகளை தத்தளித்து கொண்டிருப்பாங்க. கரண்டை அளவுக்கு, முட்டி அளவுக்கு, இடுப்பு அளவுக்கு, கழுத்தளவுக்கெல்லாம் வேர்வை அவர்கள் மூழ்கி கொண்டிருப்பாங்க. இது மாதிரியான கடுமையான நேரத்தில் அல்லாஹ் வந்து ஒரு ஏழு சாராருக்கு என்ன செய்யறான்னா அரிசனுடைய நிழலை தருவதாக சொல்லி காட்டுகிறான். மற்றொரு செய்தியில இன்னொரு நபர், மொத்தம் எட்டு சாரார். அந்த எட்டு சாராருக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னா தன்னுடைய அரிசினுடைய அந்த நிழலை, தன்னுடைய குர்சி என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தினுடைய நிழலை வந்து அல்லாஹ் வழங்குவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய அந்த செய்தியை நாம பார்க்கிறோம். அதே போல அந்த குர்சி என்பது அது தொடர்பாக இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அங்கு அதுக்கு கீழே தான் சொர்க்கத்தினுடைய அந்த உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கம் இருக்கிறது. அங்கிருந்து தான் சொர்க்கத்தினுடைய அந்த ஆறுகள் எல்லாம் வந்து பீறிட்டு செல்கிறது, அங்கிருந்து ஆறு வந்து செல்கிறது அப்படிங்கிற அது போல நிறைய செய்திகள் இடம்பெற்றிருக்கு. நம்ம வந்து மேலோட்டமாக உள்ள அந்த செய்திகளை மாத்திரம் என்ன செய்வோம்னா ஒரு தகவலாக அறிந்து கொள்வோம். அப்ப இது வந்து ஆரம்பமா ஹாதா என்பது தொடர்பாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஹாதா அப்படின்னா இது என்ற அர்த்தம். இது ஆண்பாளுக்கு சொல்லப்படும். அதுல வந்து கைர் ஆக்கிலாக இருந்தால் அதற்கு எப்படி, ஆக்கிலாக இருந்தால் அதற்கு எப்படி, இவன் அல்லது இது என்ற அர்த்தமுடைய ஒரு வாக்கியமாக இது இருக்கும். அதை வைத்து ஒரு வாக்கியத்தை உருவாக்குறாங்க. இது வீடு, ஹாதா பைத்துன், ஹாதா மஸ்ஜிதுன், ஹாதா பாபுன், ஹாதா கிதாபுன், ஹாதா கலமுன், ஹாதா மிஃப்தாஹுன், ஹாதா மக்தபுன், ஹாதா சரீருன், ஹாதா குர்சியுன் என்று சொல்லி அதை வைத்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு வார்த்தைகளை வந்து உருவாக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக இன்னும் பல சட்டங்கள் வந்து சொல்லப்பட இருக்கிறது. அதை வரக்கூடிய நாட்கள் நாம் என்ன செய்வோம்னா அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.